அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிருந்தா துரைராஜ். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண்ணியம் மற்றும் பெண்ணின் பொருளாதார உரிமை. இவை இரண்டும் தற்போது ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது. அதை பற்றி நான் சில வரிகள் பேச விரும்புகிறேன். முதலில் பெண்ணியம் என்றால் என்ன? பெண்ணியம் என்பது ஒரு சமூக அக்கறையின் வெளிப்பாடு. பெண் விடுதலை என்பது பெண் முன்னேற்றத்தை மையப்படுத்துவது. பெண் நிலை தற்காலத்தில் வாழ்வியலும் சரி படைப்புலகிலும் சரி பெரிதாக கவனிக்கப்படுகிறது, பதிவும் செய்யப்படுகிறது. முதலில் நாம் சிறந்த பெண்ணிய நிலை என்பதை பார்ப்போம். அதாவது பெரியார் சொல்கிறார், சிறந்த பெண்ணிய நிலை என்பது எல்லா வகைகளிலும் ஆண்களுக்கு இணையாக சம உரிமை, சம வாய்ப்பு, சம அனுபவம், சம தகுதி, சம நுகர்ச்சி அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும் என்கிறார். அதாவது பெண்ணிற்கு விடுதலை என்பது வறுமை பிடியிலிருந்து மட்டும் அவர்களை வெளி வெளியேற்றுவது மட்டுமல்ல, நாம் அறிவுக்கு விலங்கு பூட்டப்பட்டு மூட நம்பிக்கைகளில் அமிழ்த்தப்பெற்று சமய சடங்குகளிலும் சாத்திர சம்பிரதாயங்களில் நம்மளை சிக்க வைக்கப்பட்டுள்ள பெண்கள் பெண்களாகிய நாம் அவற்றிலிருந்து முற்றாக விடுவிப்பதற்கு ஒரு செயல்பாட்டை கூட்டாக மேற்கொள்வதே முழுமையான பெண்ணிய இயக்கம் என்கிறார். இவ்வாறாக கடந்த காலத்தில் பெண் விடுதலைக்கான ஒரு பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்பயணத்தில் இன்று சமுதாயத்தின் ஒட்டுமொத்த சராசரியை கணக்கில் எடுக்கும் பொழுது பெண்கள் இன்னும் கூட ஆண்களுக்கு சரிவிகிதத்தில் கல்வியையோ அல்லது வேலை வாய்ப்பையோ பெற்றிருக்கிறார்களா என்று கூற முடியாதுதான். ஆனால் நகர்ப்புறத்தில் இன்று பெண் நகர்ப்புறத்தில் என்று கிராமப்புறங்களிலும் கூட பெண் குழந்தைகளை படிக்க வைக்காத பெற்றோர்களே இல்லை. அதே போன்று வேலைக்கு போகும் பெண்களின் சகிதம் அதாவது விகிதமும் குறிப்பிடத்தக்க அளவில் அறி அதிகரிப்பதை இல்லை என்று கூறிவிட முடியாது. அதாவது சரஸ்க்கு சரியாக இன்னும் வந்துவிடவில்லை என்ற போதிலும் நாம் அடைந்திருக்கும் வளர்ச்சியை கணக்கில் கொண்டு பல விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது பெண்கள் இன்று குறிப்பிட்ட அளவில் வேலைக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அனைத்து துறைகளிலும் கால் பதிக்க தொடங்கிவிட்டார்கள். அதாவது பணிமூப்பு அடிப்படையில் அதிகாரிகளும் ஆகிவிட்டார்கள். இதை நாம் இன்று கண்கூடாக பார்த்து கொண்டிருந்து இருக்கிறோம். ஆனால் இவ்வாறாக அவள் ஈட்டும் பொருளின் மீது அவளது உண்மையான உரிமை எந்த அளவில் இருக்கிறது, இதை பற்றி நாம் இப்பொழுதுதான் பேச ஆரம்பிக்கிறோம். அதாவது ஒரு பெண்ணியம், பெண்ணின் நிலை, பெண் விடுதலை இவற்றையெல்லாம் தாண்டி நாம் இந்த சராசரி விகிதத்தில் படிக்கவும் வேலைக்கு செல்லவும் நாம் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் வந்துவிட்டோம். ஆனால் இந்த விகிதத்திற்குள் நாம் நம்முடைய பொருளாதார உரிமையை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறோமா என்றால் இப்பொழுதுதான் நாம் பேச ஆரம்பித்திருக்கிறோம்.
இப்பொழுது நாம் அவளது ஒரு உதாரணத்திற்காக அவளது வருமானத்தின் மீது ஒரு ஒரு பெண்ணின் வருமானத்தின் மீது அவளுக்கு ஒரு முழுமையான அதிகாரம் இருக்கிறதா என்றால், பெரும்பான்மையான பெண்களுக்கு அது கணவன் வீட்டார் கையில் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தொகையாகவே உள்ளது. அதை தாண்டி வசதி இருக்கிற பல குடும்பங்களில் அந்த பெண்கள் அந்த வருமானத்தை வைத்து தானே செலவு செய்தால் கூட, அதாவது அவளதுக்கு அவளுக்கு விருப்பப்பட்ட சேலையோ அல்லது அவளுக்கு விருப்பப்பட்ட சினிமாவோ அவளது விருப்பப்பட்ட கோவிலுக்கோ செல்ல அந்த வீடு அனுமதிக்கும் அந்த குடும்பம் அவள் தன் பெயரில் தனியாக நிலம் வாங்கினாலோ அல்லது ஒரு வேறு ஏதாவது ஒரு அசையா சொத்து ஏதாவது வாங்கினாலோ அந்த குடும்பம் அனுமதிக்குமா, இல்லை அமைதி காக்குமா? அப்படி இல்லையெனில் பெண்கள் தங்களுக்கென்ன ஏன் சொத்து வாங்குவது இல்லை? அதாவது அசையா சொத்துக்களில் இரண்டு சதவிகிதமே விழுக்காடு, இரண்டு விழுக்காடே பெண்கள் பெயரில் இருக்கிறது என்று ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது. அப்படி அவர்கள் சொத்துக்கள் வாங்கினாலும் ஆண்களால் வாங்கப்படுவதே தவிர அது அவர்களின் உண்மையான சொத்துக்கள் அல்ல. அந்த சொத்துக்களின் மீது எந்த பரிவர்த்தனை உரிமையும் கொண்டாட அவளை இச்சமுதாயம் அனுமதிப்பதும் இல்லை. அதாவது பெண்களின் பொருளாதார உரிமை என்பது இன்று இம்மண்ணில் பேசப்படும் பிரச்சனை மட்டுமல்ல, உலகளாவில் பேசப்படும் ஒரு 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 பொருளாகவும் இருக்கிறது. அதாவது உலகளாவிய அளவுகளில் நாடுகளில் தரவரிசை பட்டியலை தீர்மானிக்கும் ஒரு காரணியாக ஒரு பெண் பொருளாதார உரிமை இருக்கிறது. ஒரு நாடு எந்த அளவு முன்னேறிய நாடு என்பதை தீர்மானிப்பதில் அந்த நாட்டின் பெண்கள் பெற்றிருக்கும் பொருளாதார உரிமை உரிமை முக்கியத்துவமாக முக்கிய பங்களிக்கிறது. எனவே பெண் உரிமை, பெண் பொருளாதார சுதந்திரம் என்பது வெறும் உள்நாட்டு நிகழ்வு அல்ல, இது ஒரு சர்வதேச நிகழ்வு. அதாவது சர்வதேச அழுத்தங்கள் காரணமாக பல்வேறு முற்போக்கான சட்டங்கள் தற்போது இயற்றப்பட்டு வருகின்றன. அரசே நிர்வகிக்கும் கட்சிகள், ஒரு அரசு நிர்வகிக்கும் கட்சிகளின் கொள்கைகள் எதுவாக இருப்பினும் இந்த சர்வதேச அழுத்தங்களுக்கு உட்பட்டு அவர்கள் கட்டுப்பட்டு இதற்கான சட்டங்களை இயற்றப்பட வேண்டிய நிர்பந்தத்தில் இந்த அரசும் இருக்கிறது. இந்த அரசு இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் அந்த நிர்பந்தத்தில் இருக்கிறது. ஆனால் ஆகவே இவையெல்லாம் பாராட்டத்தக்கவையாகவே நாம் எடுத்துக்கொண்டு முதலில் பெண்கள் தங்களுக்கான பொருளாதார வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டு புதிய ச கலாச்சாரத்தை படைக்க வேண்டும். பெண்கள் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.